உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
Token வச்சிருக்கவங்க அமைதியா மேடைக்கு வரவும்.
ஆ sir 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 Nehru sir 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 கடந்த நாலு மாசத்துக்கு சார் கடந்த நாலு மாசத்துக்கு முன்னால நீங்க காட்டுப்பள்ளி அந்த வாட்டர் பிளான்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு சேலரி தரதா சொல்லியிருந்தீங்க.
அமைதியா உட்காருங்க. டோக்கன் வச்சிருக்க எல்லாருக்கும் உண்டு. அமைதியா இருங்க. மா, தாய்மார்கள் அனைவரும் இருக்கையில் அமரவும். உங்களை தேடி நாங்களே எடுத்து வந்து தரோம். தயவு செய்து நாற்காலியில் அமரவும்.
இதுவரையும் அவங்களுக்கு சேலரியே தரல.
சேலரி அந்த அந்த இது
ஆ
அம்மா, எல்லாம் த- நாற்காலியில் உட்காருங்கம்மா.
கீழே இறக்கு, கீழே இருக்குங்க, கீழே கீழே
நாங்களே சீட்டுக்கு வந்து கொடுக்குறோம்.
என்ன கிடைக்கலையா உங்களுக்கு?
உங்க கீழே இருக்குங்க.
என்ன உங்களுக்கு சேலரி கிடைக்கலையா? சேலரி கிடைக்கலையா?
தாய்மார்கள் தயவு செய்து நாற்காலியில் அமரவும்.
இன்னும் இன்னும் கிடைக்கல சார்.
நாளைக்கு போய் அந்த வேலையை பார்க்குறேன். மொதல் வேலையை பார்க்குறேன் நாளைக்கு பாருங்க
நாங்களே எடுத்துட்டு வந்து தரோம்.
சார் சார் இன்னும் அந்த இது ப்ரொடக்ஷன் கூட ஸ்டார்ட் பண்ணலையா சார்?
சார். ப்ரொடக்ஷன் வேலை செய்யறது தான் அது. அந்த மிஷினை
சார் சார் ஒரு நிமிஷம் sir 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 Ramesh sir ஒரு நிமிஷம் சார். சார் ப்ரொடக்ஷனும் ஸ்டார்ட் பண்ணல, அவங்க ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு சேலரியும் தரல.
நான் இப்போ நான் நான் சொல்கிறேன் கேளுங்க.
அம்மா, தாய்மார்கள் தயவு செய்து நாற்காலியில் அமரவும்.
ஏ அந்த பேசாம இருக்க சொல்லி அது எப்படியா நான் எங்க பேசுறது?
பேச்சுவார்த்தை நடக்குது, பேச்சுவார்த்தை நடக்குதுப்பா தம்பி.
சரிங்க சார்.
இல்லை இல்லை, அந்த மிஷின்ஸ் எல்லாம் கொஞ்சம் வர வேண்டியிருக்கு.
ஆ
அது ட்ரைன்ட் ஆனவங்களுக்கு அந்த இது கொடுத்துருக்கோம். அது இப்போ தண்ணி அந்த மிஷினை மாற்றினாலும் இப்போ ஒரு ட்ரையல் ரன் ஓட்டுறதுக்காக இருக்குது. அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த உள்ளூரில் வேலை செஞ்ச அந்த கா பாதுகாவலர் இருக்காங்கல்ல, அந்த பாதுகாவலருக்கு மட்டும் நாங்கள் பொறுப்பெடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கோம்.
அக்கா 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 எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்க, தயவு செஞ்சு உட்காருங்கக்கா. எல்லாருக்கும் தரலங்க அக்கா, முந்தி அடிக்காதீங்க, தயவு செஞ்சு உட்காருங்க, உட்காருங்கக்கா.
அவங்களுக்கு உள்ள சேலரி கொடுக்க முடியும். இன்னும் கொடுக்கலன்னா நாளைக்கு போய் சொல்லி கொடுக்க சொல்கிறேன் நான்.
எல்லாரும் உட்காருங்க. டோக்கன் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
ஓகே சார், நன்றி சார், நன்றி சார்.
நாங்கள் டோக்கன் கொடுத்து தரேன்னா தப்பாயிடும், தயவு செஞ்சு சொல்கிறேன், எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்கம்மா.
தம்பி.
நாங்கள் அதனால தான் வீடு தேடி டோக்கன் கொடுத்தோம்.
வெளியில உள்ளவர்கள் தயவுசெய்து உள்ளே அரங்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற.
இடதுபுறம் உள்ளவங்களாம் கொஞ்சம் நாற்காலியில் உட்கார்ந்தா நல்லா இருக்கும்.
முன்னாள் அமைச்சர் பொன்னேரி தொகுதியின் முடிசுடா மன்னன் மண்ணின் மைந்தர் க. சுந்தரம் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு துவக்க உரையாற்ற வருகை தந்துள்ள மாநில ஆதிதிராவிடர் நலக்குழு செயலாளர் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ.
திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மாணவர்கள் வகுப்பறையில் பசியின்றி அமர வேண்டும் என்பதற்காக நாம் தலைவர் தளபதி அவர்கள் உருவாக்கிய திட்டம் தான் இந்த காலை உணவு திட்டம், நான் முதல்வர் திட்டம். நான் மட்டும்.
பாலில் கூட கலங்க இருக்கலாம், ஆனால் அண்ணன் சுந்தரம் அவருடைய பேரிலும் அவர் நடையிலும் உடையிலும் பாவனையிலும் அவர் எண்ணத்திலும் எந்த விதமான கலங்கப்படாத ஒரு பரிசுத்தமான ஆள் யாருன்னா நம்ம அண்ணன் சுந்தரம் அவர்கள். அதனால் தெரிஞ்சதோ என்னமோ தெரியல, பால்வளத்துறையை தலைவர் அவர்கள் அந்த பால்வளத்துறை அமைச்சராக இன்றைய தினம் அவர் வழங்கினார். அந்த அளவுக்கு அருமை அண்ணன் சுந்தரம் அவர்கள் இந்த மாவட்டத்தை ஒட்டுமொத்தமாக மாவட்ட அமைச்சராக இருந்து கட்டி காத்த பெருமை அண்ணன் சுந்தரம் அவர்களுக்கு உண்டு. அந்த அளவுக்கு கழகத்தோழர் அனைவரையும் அரவணைத்து ஒருவரை ஒரு குடையின் கீழ் கொண்டு சென்றவர் அண்ணன் சுந்தரம் அவர்கள். இன்னும் சொல்ல வேண்டுமேனால் அவர் கழகம் நடத்திய அனைத்து போராட்டத்திலும் கழகம் நடத்திய அனைத்து ஆர்ப்பாட்டத்திலும் அத்தனையும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் இடுகின்ற ஆணையை முழுமையாக நடைபெறுத்தி கடைசி வரை தன் இறுதி மூச்சு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மகத்தான மாபெரும் கழக தொண்டன் தான் அண்ணன் சுந்தரம் அவர்கள். அவர் விட்டு சென்ற சொத்து இந்த பகுதியில் இருக்கின்ற இயக்கத்தை கட்டி காத்தது, இங்கே இருக்கின்ற மக்களை க கழகத்தோழரை உருவாக்கியது. அதை விட அவர் விட்டு சென்றது நம்முடைய அருமை தம்பி டாக்டர் நம்முடைய செந்தில் ராஜ்குமார் அவர்கள், தமிழ் உதயன் அவர்கள், தமிழ் பிரியன் அவர்களெல்லாம் என்றது நமக்கு சொத்தாக விட்டு சென்றிருக்கின்றார்கள். அவர் விட்டு சென்ற பணியை நாம் எல்லாம் நிறைவேற்றும் என்பதை இந்த நேரத்தில் உறுதி கொண்டு, ஆயிரம் பணிகள் இருந்தாலும் அந்த பணிகளுக்கிடையில் அண்ணன் நேரு அவர்கள் அந்த பணியெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இந்த நிகழ்ச்சி அண்ணன் சுந்தர நிகழ்ச்சி உடனே வந்துட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த காலத்தில் அண்ணனிடம் அன்பாகவும் பண்பாகவும் பாசமாக இருந்தவர் அண்ணன் சுந்தரம் அவர்கள். ஆகவே தான் அவர் ஆயிரம் பணிகள் இருந்தாலும் அந்த பணியெல்லாம் ஒதுக்கிவிட்டு இன்றைய தினம் வருகை தந்திருக்கின்றார்கள். அவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அண்ணன் சுந்தரம் அவருடைய புகழ் ஓங்குக ஓங்குக என்று கூறி அடுத்தபடியாக அண்ணன்.
பொருள் பெற்றவர்கள் இங்க வரணும், அங்க நில்லுங்க.